ஓட்டுக்காக வன்னியர் சமுதாய மக்களை ஏமாற்றியதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் மீது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் விழுப்புரம் நாடாளுமன்ற செயல்வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ரவி அலெக்ஸ் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட வேல்முருகன் பாமக நிறுவனர் ராமதாஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார்.
21 பேர் குடியிருப்பது செத்து போனாங்க. அவனுக்கு சரியா இருக்குல்ல. அந்த 21 குடும்பமும் இன்னும் குடிசையில வாழ, அந்த குடிசையில வாழ மக்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பதற்கு ராமதாசிடம் அன்புமணியிடம் பணம் இல்லையா? நான் கேட்கிறேன், உங்கள் சாதி பாசம் எல்லாம் 30 ஆண்டு காலமாக இந்த மக்களை ஏமாற்றி ஏமாற்றி ஓட்டுக்காக நாடகமாடி நாடகமாடி இவர்கள் உங்களை பற்றி மிக தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இனி உங்கள் பாட்டா இந்த மக்களிடத்தில் எழுவலாது, எழுவலாது, எழுவலாது.
வரும் பிப்ரவரி மாதம் நடைபெறும் கூட்டத்தில் கூட்டணி குறித்து விவரம் அறிவிக்கப்படும் என்றும் வேல்முருகன் தெரிவித்தார்.